வணக்கம் Sri Divine T V நேயர்களே. ராகு கேது பெயர்ச்சி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம் ஒரு சுபமான பெயர்ச்சி தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி. நாம் திருக்கணித முறைப்படியும் ராகு கேது பெயர்ச்சி டேட் மாறும். வாக்கியப்படியில் மாறக்கூடிய நாள் வந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாசி ஒன்றாம் தேதி புதன்கிழமை ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இந்த ராகு கேது பெயர்ச்சிங்கிறது ரொம்ப ரொம்ப நவகிரகத்திலே முக்கியமான பெயர்ச்சி. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா ரெண்டு முக்கிய காரணம் இருக்குது. மிக அதிக நாள் கழித்து பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகத்தில் ராகு கேது பெயர்ச்சியும் ரொம்ப ஒன்று. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று, சனி பகவான் வந்து ரெண்டரை வருஷம் ஒருக்கா பெயர்ச்சி ஆவார். அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷம் இருக்கும். அதுக்கடுத்து குரு பெயர்ச்சி. இந்த மூணு பெயர்ச்சியுமே நாம் கவனமாக பார்ப்போம். ஏன்னா இந்த மூணு பெயர்ச்சியும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை தரக்கூடிய பெயர்ச்சிகள். சரி, ராகு கேது வந்து சுபகிரகமா அசுபகிரகமான்னு எடுத்துட்டா அவங்க அசுப கிரகம் அப்படின்னு ஒரு வழியில் முடிச்சுக்க முடியாது. ஏன்னா ராகு அந்த அளவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். ராகு மாதிரி ஒரு சுபகிரகம் உலகத்தில் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலாம். அந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை ஈஸியாக கொடுப்பாரு, ரொம்ப எளிமையாக கொடுப்பாரு. சரி, அதுக்கப்புறம் கேது. கேது பகவான் கெடுக்கிற கிரகம்னு சொல்லி பயப்படுத்திட்டு இருக்காங்க. அது உண்மையா அப்படின்னா ஞானத்தை கொடுப்பாரு, கெடுக்க மாட்டார். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்களா விஷகிரகங்கள். அப்போ இந்த ரெண்டு விஷகிரகம் விஷகிரகத்தோட தன்மை என்னன்னா கண்டிப்பாக அதுக்குள்ளே கொஞ்சம் விஷயம் இருக்கும். அதாவது நம்ம பெரியவங்க ஒரு விஷயம் சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த ராகு கேதுக்கிட்ட கரெக்டாக நீங்கள் வழிபாடு ஃபாலோ பண்ணீங்களா வெற்றி உங்களுதாகவே இருக்கும். கட்டாயங்க ராகு கேது நீங்கள் கரெக்டாக அவங்களோட அதிதேவதை கடவுள்களை வணங்குனீங்களா மிக மிக நன்மைகள் தரும். பொதுவாக ராகுவோட அதிதேவதை யாருன்னா காளியம்மனை சொல்லுவாங்க. காளியம்மனை ராகு காலத்தில் வணங்கினா ரொம்ப ரொம்ப நன்மை. துர்க்கையும் வணங்கலாம். கேது பகவானுக்கு விநாயகர் பெருமானை வணங்கினா ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்தீங்களா சித்திரகுப்தர் வழிபாடு கேதுக்கு ரொம்ப சிறந்தது. காஞ்சிபுரத்தில் இருக்க சித்திரகுப்தர் வழிபாடு. இந்த வழிபாடு நீங்கள் பண்ணீங்களா கட்டாயம் பிரச்சனைகள் தீர்த்துக்கலாம். ராகு கேது பெயர்ச்சி அப்ப விசேஷமாக இருக்கும் திருத்தலங்கள் எது எதுன்னு பார்த்தீங்களா திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பலம், அதே போல் பார்த்தீங்கன்னா திருப்பாம்புரம். இந்த மூணு ஸ்தலங்களும் ரொம்ப விசேஷமான விழா கோலம் போட்டிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி அன்று. அதே காளகஸ்தியும் ரொம்ப விழா கோலம் போட்டிருக்கும். இந்த கோவில்கள் எல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருந்தால் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இல்லைங்க என்னால் அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, வேறு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள், அன்றைக்கி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படலாம். அப்போ உங்களுக்கான பதில் என்னன்னா ராகுவோட அதிதேவான காளியம்மனை வணங்கிக்கோங்க, கேதுவோட அதிதேவதையான விநாயகரை வணங்கிக்கோங்க. இவங்களை கரெக்டாக நீங்கள் வணங்கினீங்கனாவே இவங்களோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதாவது வெளியிடங்களுக்கு போக முடியாதவங்க இந்த மாதிரி வழிபாடு பண்ணுங்க. ஆனால் நிஜமாக எப்பவுமே ஒரு கிரகம் பெயர்ச்சி ஆச்சுன்னா கட்டாயம் நம்ம இந்த முக்கிய ஸ்தலமான திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருப்பாம்புரம், காளகஸ்தி இந்த நாலு கோவிலில் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடிந்தால் நாலு கோயிலுக்கும் கூட போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. யாரெல்லாம் சிக்கல் அப்படிங்கிறாங்களோ அவங்கெல்லாம் போயிட்டு வாங்க. மேக்சிமம் என்னை பொறுத்த வரைக்கும் சிக்கலுங்கிறது பெருசாக ஒன்றும் இல்லை. ராகு சிக்கல் கொடுத்தா கேது அதை நிவர்த்தி பண்ணிவிடுவார். அந்த மாதிரி ஒரு மேஜிக் தான் இவங்க ரெண்டு பேரும் பண்ணுவாங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஒரு தனித்துவமான விஷயத்த நாம் இன்னைக்கு பார்க்கலாம். அதே போல் ராகு கேது எங்கேருந்து எங்கே இடப்பெயர்ச்சி ஆகிறான்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ராகு பகவான் உங்களுக்கு கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். கடகம் சந்திரனோட இடம். இப்போ போகிற இடம் மிதுனம், மிதுனம் புதனோட இடம். ஓகே, இதை வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் அதை பற்றி பேசலாம். கேது பகவான் எங்கேருந்து எங்கே இடம் மாறுறாருன்னா, கேது பகவான் வந்து மகரத்தில் இருக்கான், சனி பகவானோட வீடு. அங்கிருந்து மறுபடியும் எங்கே மாறுறாருன்னா குரு பகவானோட வீடான தனுஷு வீட்டுக்கு மாறார். ராகுவோட நட்சத்திரம் திருவாதிரை இருக்கிற வீடு தான் மிதுனம், அந்த வீட்டுக்கு ராகு போறார். கேதுவோட நட்சத்திரமான மூல நட்சத்திரம் இருக்கிற வீடான தனுஷுக்கு கேது பகவான் போறார். இதுதான் ரொம்ப சிறப்பு. அப்ப திருவாதிரையோட அதிதேவ நட்சத்திரத்தோட கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான். சிவபெருமான் வணங்கினா ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா கேது மூல நட்சத்திரம் கேது பகவானுக்கு. இந்த மூல நட்சத்திரத்தில் அவர் அதிதேவ கட பிறந்த கடவுள் யாருன்னா ஆஞ்சநேயர். நிஜம். அப்போ ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணலாம். அப்போ நீங்கள் சிவபெருமானையும் ராகு கேது அப்போ வழிபாடு பண்ணலாம், ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணலாம். அப்போ உங்களுக்கு பரிகாரம் செய்யணும்னு நினச்சி இல்லை ஒரு கோவிலுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா ராகு கேதுக்கு இத்தனை கோவில்கள் இருக்குது, அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது மட்டும்தானா? ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தனி கோவில்கள் இருக்குது. அதை பற்றி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நேர்களே, ராகு பகவானும் கேது பகவானும் எப்படி வந்தாருங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ராகு கேது வந்து பார்த்தீங்களா எப்படி உருவானா, சுபர்பனு அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து அந்த திருப்பால் கடைஞ்ச இடத்துல அவரும் கடைஞ்சிட்டு இருந்திருக்காரு. கரெக்டாக என்ன கிடைச்சது? அமுதம் வந்துடுச்சு. அமுதம் கிடைத்த உடனே இவருக்கு ஒரு சுக்கராச்சாரியருக்கும் சுபர்பனுக்கும் ஒரு நட்பு உண்டு. சுக்கராச்சாரியர்கிட்ட கேட்குறாரு, சுவாமி எனக்கும் அமுதம் சாப்பிட்லாமா, அனுமதி கிடைக்குமா அப்படின்னு. ஓகே, நீ எதுவும் பேசாமல் அமைதியாக நான் சொல்கிற இடத்துல உட்காந்துக்கங்கிறாரு. இவர் என்ன பண்ணிடுறாருன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் போய் உட்காந்துடுறாங்க. சுபர்பனு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில உட்காந்துடுறாரு. இடையில உட்காந்த உடனே என்ன பண்ணிடுறாருன்னா பெருமாள் தான் மோகினி அவதாரம் எடுத்து அமுதத்தை எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அமுதம் கரெக்டாக அவங்களுக்கு வரும்போது இவர் என்ன பண்ணிட்டாருன்னா சுபர்பனு வாங்கின உடனே உடனே சாப்பிட்டார். ஆக்சுவலாக அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் சாப்பிடும்போது ஒரு ஸ்லோகம் சொல்லிட்டு சாப்பிடுவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு ஐதீகம். இவர் அசுரங்கும் போது இவருக்கு வந்த உடனே ஓகே அப்படின்னு சாப்பிட்ட உடனே சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரு சந்தேகம் வந்துருச்சு. உடனே பெருமாள்கிட்ட தகவல் சொல்றாங்க, இங்க பாருங்க இவர் வந்து நம்பால் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே டைம்ல காட்டுறாங்க. உடனே என்ன நடக்குதுன்னா பெருமாள் வந்து தன்னோட சக்கரத்தால எடுத்து கோபத்தில் டக்குன்னு இவர் தலையை வெட்டிடுறாரு. இந்த தலையை வெட்டினது மட்டும் இல்லாமல் அந்த திருப்பால் கடலை கடைஞ்ச மேருமலைக்கு வந்து கயிறாக பயன்படுத்தினா வாசுகி பாம்போட தலையும் கட்டாயிடுது. ஐயோ இது ரெண்டும் இதாயிடுது, என்ன பண்ணுறோன்னு சரி இவங்க பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் உயிரோட தான் இருக்காங்க. ஏன்னா அமுதத்தை சாப்பிட்ட உடனே இவங்க சிரஞ்சீவி என்றும் தீர்க்காயுளோட இருக்காங்க இல்லையா. சரி இவங்களை என்ன பண்ணலான்னு உடனே டக்குன்னு யோசிச்சோடனே பாம்பு தலையும் மனித தலையும் மாற்றி விட்றாங்க. அதாவது பாம்பு உடலுக்கு மனித தலையும் மனித உடலுக்கு பாம்பு தலையும் வச்சிடறாங்க. அப்போ இவங்க தான் ராகு கேது அப்படிங்கிற விஷயத்துல வர்றாங்க. சரி இந்த ராகு கேது வந்த உடனே சரி இவங்க வந்துட்டாங்களே இவங்களுக்குன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது தான் சரி நவகிரகத்தில் இவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் சொந்த வீடெல்லாம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ இவங்க என்னன்னா சாயா கிரகம் அப்படின்னு பேர். ஒரு நாளைக்கு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மூன்று மணி நேரம் ராகு கேது எடுத்துக்கோங்க. ஒன்றரை மணி நேரம் ராகு காலமும் ஒன்றரை மணி நேரம் குளிகை காலமும் எடுத்துக்கோங்க. இப்போ மூணு மணி நேரம் கழிச்சுட்டு வந்துட்டே இருந்தீங்களா ராகு கேதுக்கும் சேர்த்தனா மாதிரி பார்த்தீங்களா ஏழு மூணு இருபத்தோரு மணி நேரம் இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சே எடுத்துக்கோங்க. அதனால தான் இந்த ரெண்டு கிரகமும் நேருக்கு நேர் பார்வையில் இருப்பாங்க. இவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா மாதிரி தான் இருப்பாங்க, பிரிஞ்சே இருக்க மாட்டாங்க. இவங்க தான் கொடுக்கக்கூடிய யோகம் தான் கால சர்ப்ப யோகம், நாகதோஷம், புத்திர தோஷம், இந்த மாதிரியான தோஷங்களை கொடுக்கறதுல இந்த கிரகங்கள் ரொம்ப தலைமையான கிரகமாக இருக்குது. அதே போல் யோகத்தை கொடுக்கறதுலையும் இந்த கிரகம் தான் தலைமையான கிரகமாக இருக்குது. ராகு கேது என்ன பண்ணுன்னா எதையும் சந்தேகத்தோட தான் பார்க்கும். எதனால இப்போ அவர் காட்டி கொடுத்ததுனால அவங்களுக்கு ஒரு பயம் வந்திருக்கும் இல்லையா, யாருக்கா இருந்தாலும் ஒரு ஒரு டைம் அந்த தவறு, அதுக்கப்புறம் நம்மளை யாராவது பார்க்குறாங்களான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். அதனால தான் நாகதோஷத்துக்கு நாகதோஷமாக திருமணம் பண்ணுறது, அந்த சந்தேகம் அவங்களுக்குள்ள வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நிறையா ஃபேமிலி நாகதோஷம் என்ன பண்ணும் அப்படின்னு நினச்சிடுவாங்க. நாகதோஷம் எதுவும் பண்ணாது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணும். இந்த ராகு கேது தோஷம் வலிமையாக இருக்கிறவங்க, இந்த தசாபுதி இருக்கிறவங்க தான் தவறான செயலுக்கு முன் உதாரணமாக இருப்பாங்க. என்ன தவறான செயல்னா தற்கொலை என்ன பண்ணுறதுல இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது யாருன்னா ராகு திசையும் கேது திசையும் நடக்கும்போது தான் அந்த மாதிரி எண்ணங்கள் அதிகரிக்கும். அதனால தான் நம்ம ஆளுங்கெல்லாம் அந்த காலத்திலே சொன்னாங்க, ஒரு பலி கொடுத்துருங்க, அந்த ராகு கேது வரும்போது பலி கொடுங்க அப்படிம்பாங்க. இதே வந்து பார்த்தீங்களா மற்றவங்க வந்து பார்த்தீங்களா அதாவது நான்வெஜ் சாப்பிடாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கட்டாயம் பூசணிக்காய் பலி கொடுத்துருவாங்க, இல்லைன்னா எலுமிச்சம் பழத்தையாவது அறுத்து அந்த பூஜையை பண்ணிடுவாங்க. கட்டாயம் இந்த பூஜை ராகு கேது நடக்கும்போது இதை செய்யாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்க விஷ கிரகம் அப்படிங்கிறதுனால. அப்போ ராகு கேதுக்கு அந்த ஸ்தான பலனை கொடுத்தது யாருன்னா உண்மையால சொல்லணுமா தான் சுக்கராச்சாரியார் தான். அப்போ அந்த சுக்கிரனோட வீடு யாருன்னு பார்த்தீங்களா ரிஷபமும் துலாமும். இந்த ரெண்டு வீட்டுக்கும் அவர் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக எப்பவுமே இருப்பார். அதனால் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அவர் அதிக நன்மைகள் தருவார். அவருக்கு கெட்ட ஸ்தானங்கள் இருந்தாலும் நன்மையை தருவார். அதனால் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ராகு கேது இவங்க ராசியில ராகு உக்காந்தாவோ இல்லை கேது உக்காந்தாவோ அதீத நன்மைகள் நடக்குங்கிறதுல ஆச்சரியமே இல்லை. இதுதான் ஜோதிட தருமம். என் அறிவு கெட்டனது. இன்னும் நிறையா விளக்கங்கள் இருக்குது, நம்ம பார்க்கலாம்.
விவேகமான எண்ணம் கொண்ட Vrischika rasi நேயர்களே, ராகு கேது பெயர்ச்சி தரும் நன்மைகளை தெரிஞ்சுக்கலாம். உண்மையிலே ராகு கேது பெயர்ச்சி நிறைய நன்மைகள் தர இருக்கும். ரெண்டாம் இடத்துல கேது பகவான் வந்திருக்கார், எட்டாம் இடத்துல ராகு பகவான் வந்திருக்கார். ரெண்டுல கேது, எட்டுல ராகு. ஓகேவா? ஓகே. இந்த ராகுவும் கேதுவும் உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் தர போறார் அப்படின்னு நினைச்சிங்களா? உங்க ராசியில தான் குரு இருக்காரு. அந்த குரு மிகப்பெரிய ஒரு மேஜிக் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது உங்களுக்கு தெரியும். ஒரு சில அலைச்சல்கள் கொடுத்துட்டு இருக்காரு. அதே போல் இந்த ராகு கேது என்ன செய்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஒத்துக்கிட்டே தீரணும். வெளி இடங்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாரு, இடமாற்றத்தை கொடுக்குறாரு. அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதாவது வகையில் ஒரு இடமாற்றம் பண்ணுறது உங்களுக்கு வெற்றி தான், ஆரோக்கியத்தை கொடுக்குது, வெற்றியை தருது. அதை ஞாபகத்தில் வச்சுட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த இடமாற்றம் லாபகரமான இடமாற்றம். நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்துருந்தீங்க இடமாற்றம் பண்ணணும்னு, இது சரியான ஒரு காலகட்டம். இந்த இடமாற்றம் அப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்களா வெற்றி உங்களுதாவே மாற்றிக்கலாம். ரெண்டாம் இடத்துல கேது வந்திருக்கனால குடும்பத்திலேயே வருமானத்தையும் தடை செஞ்சிருவாரா? எட்டாம் இடத்துல ராகு இருக்கனால ஆயுள் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாரா, இல்லை உடல்நலத்தில் ஏதாவது கெடுத்துருவாரா அப்படிங்கிற ஒரு பயம் கொடுக்கும். கண்டிப்பாக அந்த பயத்தை, அந்த ரெண்டு பயத்தையும் தூக்கி ஓரமாக வச்சுட்டு இப்போ சொல்கிற விஷயத்த கவனமாக கேளுங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்களா, குரு உங்களுக்கு கூடவே இருக்காரு. அந்த குரு வந்து அதிசாரமாக இடமாற்றம் வரப்போறார். அது ஒரு மேஜிக் நடக்கும், அது ஓரளவுக்கு நல்லது தரும். அதுக்கடுத்து இந்த ராகு எட்டாம் இடத்துல இருந்தாலும் கேது ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் நன்மையே தரப்போகிறாங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் இருக்கிற வீடும் நன்மை தரக்கூடிய வீடு தான், மோசமான வீடு இல்லை. அதனால் இந்த ரெண்டு இடத்துலேருந்து உங்களை கெடுக்க மாட்டார். பொதுவாகவே இந்த ராகு கேது பயிற்சி அனைத்து மக்களுக்கும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்க தான் இந்த பயிற்சியே நடக்க போகுது. ஏன்னா அவ்வளோ இரக்கமான ஒரு விஷயம் நடந்தது, அந்த இரக்கத்துலேருந்து மாறுதல்கள் நடக்கும். கண்டிப்பாக அதிக நன்மைகள் தரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்கடுத்து ரொம்ப குறிப்பாக சொல்லணுமா இருந்தால், தொழில் சம்மந்தமாக வெளி இடங்களுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கு அதிக வெற்றி தரும். உள்ளூரில் தொழில் பண்ணுறவங்களுக்கு வெளி இடங்களுக்கு போனால் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் வெற்றியை தரும், அதை மறந்துடாதீங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைமில் ப்ரொமோஷன் இந்த மாதிரி ஒரு இடமாற்றம் கொடுக்குது. அது வேற ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி ஒரு ஷிஃப்டிங், இந்த விஷயம்தான் அதிகமாக முக்கியத்துவம் வச்சுக்கணும். அதே சமயத்தில் பணம் சம்மந்தமான விஷயத்தில் அதிக கவனமும் முக்கியத்துவம் வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சேமிப்பை அதிகப்படுத்திக்கோங்க. வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொடுத்து வாங்கினீங்களா ரொம்ப நல்லது. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வாங்கினா நல்லது. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் இந்த விஷயம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா நன்மைகள் தரும். வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல கொடுப்பனை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கான ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ராகு கேது பயிற்சி தான் இந்த ராகு கேது பயிற்சி. எப்படி அதிர்ஷ்டம்னா, நீங்கள் ஏற்கனவே வெளியூரில் இருக்கிறீங்க, அதனாலேயே இது உங்களுக்கு அப்படியே அதிர்ஷ்டமாக மாறிடும். அதனால் உங்களுக்கு அங்கே இருக்கிற தடைகள் எல்லாம் நீக்கி கொடுத்துரும். விசா கிடைக்கலன்னு வருத்ததுலங்கெல்லாம் விசா கிடைச்சிரும், ஈஸியாக விசா கிடைக்கும். இப்போ நீங்கள் வேணும், எனக்கு இந்த கம்பெனியில் வேணும்னு அப்ளை பண்ணாவே உங்களுக்கு வேலை கிடைக்கிற மாதிரியான மேஜிக்கல் நடக்கும். அதை கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் ரெண்டு விஷயம் ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து காளியம்மனை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. கட்டாயம் காளியம்மனை வழிபாடு பண்ணிக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்து தான் நீங்கள் வழிபாடு பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்களா, ராஜ கணபதி வழிபாடு பண்ணுங்கள். அதாவது வலம்புரி விநாயகரை வழிபாடு பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது நடும். வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்போ வலம்புரி விநாயகர் கோயிலுக்கு போனாலும் கண்டிப்பாக அங்கே நடக்கும் ஒன்றே சங்கடக சதுர்த்தி இல்லை வளர்பிறை சதுர்த்தி, ஏதாவது ஒரு சதுர்த்தியில் கலந்துக்கோங்க. அதிகமான நன்மைகள் தரும். இந்த சதுர்த்தியில் கலந்துக்கிறது மட்டும் இல்லாமல் தேங்காய் சாதம் நெய்வேத்தியமாக படைச்சு உங்கள் கையால் தானம் கொடுங்க. இந்த விஷயத்தை மறந்துடாதீங்க. தேங்காய் சாதத்தை நெய்வேத்தியமாக படைச்சு தானங்கள் கொடுங்க. கட்டாயம் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் ராகு கேதுக்கு அதிதேவதையான காளியம்மன் கோயிலுக்கு விருப்பம் இருக்கிறவங்க, அதாவது நான்வெஜ் சாப்பிட்றவங்க ஒரு பலி கொடுக்கலாம், தப்பே இல்லை. அதாவது ஒரு கோழி சாவல் பொங்கல் வச்சு பலி கொடுக்கலாம். இது நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு பொருந்தும். வெஜிடேரியன், நான் பியூர் வெஜிடேரியன் தான் இருக்கேன் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அந்த மாதிரி கோயிலுக்கு போங்க. எலுமிச்சை பழத்தை கட் பண்ணி அதில் சிகப்பு தடவி அந்த அதுலேருந்து வரக்கூடிய அதை ப்ரெஸ் பண்ணிங்களா ரத்தம் மாதிரி வரும். அதில் வந்து நெத்திலையும் மார்கை மார்கலையும் போட்டு வச்சுக்கோங்க. இதை மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணுங்கள். செகண்ட், எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து பயத்தை கொண்டு வந்து விட்டுருவார். அதுதான் பிரச்சனையே, பயத்தை கொண்டு வந்து விட்டுருவார். உங்களுக்கு இனம் புரியாத பயம், அந்த பயம் போகிறதுக்கு தான் இந்த நான் வழிபாடே சொல்லியிருக்கேன். இல்லை நான் காளியா கோயிலுக்கெல்லாம் போக மாட்டேன், பெருமாள் கோயிலுக்கு தான் அதிகம் நான் போவேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களா, அங்கே இருக்கிற விஷ்ணு துர்க்கை கிட்ட இந்த விஷயம் ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லது. மறக்காமல் இது முடிந்த அளவு செஞ்சு பாருங்கள். அந்த மேஜிக் தெரியும் உங்களுக்கு. இனம் புரியாத இருக்கிற அந்த பயத்தை போக்கிடும், வேற இன்னும் இல்லை, உங்ககிட்ட இருக்கிற பயத்தை போக்கிடும். வேற இந்த விஷயம் மட்டும் பண்ணிடுங்க, வேற எதையும் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் கன்னி பெண்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான காலம்னு சொல்லலாம். ஏன்னா குரு திடீர் இடமாற்றம் பண்ணிட்டு வர்றதுனால சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் கல்யாணமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிகம் இருக்குது. டக்குன்னு கைகூடும். அதாவது ஒரு வாரத்தில் பதினஞ்சு நாளுக்குள்ளே கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு கை கூடும். அந்த மாதிரி கல்யாணமாக இருக்கும். அது ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். சந்தோஷமாக ஏற்றுக்கோங்க. வியாபாரிகளுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். எட்டில் ராகு இருந்தால் கொஞ்சம் மெதுவாக வரும். ஆனால் பணம் வந்துடும், ஒன்றும் பயந்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. பணம் தாராளமாக கைக்கு வந்துடும். ஆனால் கொஞ்சம் லேட்டாக வரும். இன்றைக்கி வர வேண்டிய பணம் ரெண்டு நாள் கழித்து வரும், அவ்வளோதான் தவிர பணம் வந்துடும். பொதுவாக அந்த ராகு இந்த பணம் சீக்கிரம் வரணும், எனக்கு ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்களா, கட்டாயம் நான் சொன்ன வழிபாடு பண்ணிக்கோங்க. ராகு சம்மந்தமாக இருக்கிற கோவிலில் நீங்கள் இந்த வழிபாடு பண்ணிவிடுங்க. அதாவது உலகத்திலே நான் ஒரு கோவில் சொல்லணுமா இருந்தால் திருச்செங்கோடு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அந்த கோவிலில் நடுமலையில் அங்கே ஆதிசேஷன் இருக்கார். அங்கே வந்து வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு முறை வந்துடுங்க. திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கிற திருச்செங்கோட்டில் இருக்கிற அந்த அறுபது அடி ராகு இருக்கும். அந்த கோ அந்த இடத்துல மட்டும்தான் நீங்கள் நான் வெஜிடேரியன் நீங்கள் பயன்படுத்தலாம். வேறு எந்த ஒரு சிவாலயத்திலையும் ஒரு சிவன் மலையிலையும் அதுக்கான இடமே இல்லை. ஆனால் அந்த இடத்துல ஒரு வழிபாடு இருக்குது. ஏன்னா அந்த மலையை காக்கிறதே ஒரு காளி தேவி தான் அப்படிங்கிறது தான் அந்த கோவிலோட ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரொம்ப சக்தியான ஒரு கோவில். ரொம்ப ரொம்ப என்னென்னா கல்யாணம் பண்ணவங்க எல்லாருமே, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா சேலம், நாமக்கல், இந்த பக்கம் ஈரோடு, இப்படி எங்கே கல்யாணம் பண்ணாலும் கட்டாயம் பொண்ணு மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போகிற ஒரு கோவில் எதுனா திருச்செங்கோடு கூட்டிகிட்டு போயிட்டு வருவாங்க. ஏன்னா அர்த்தநாரீஸ்வரர் அப்படிங்கிறதுனாலையும் ஆண் பெண் சேர்ந்த கோலத்தில் நீங்கள் தரிசனம் பண்ணணும்னா திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் மட்டும்தான். அதே அந்த கோவிலில் தான் ராகு கேதுக்கான பரிகார ஸ்தலமாகவும் அங்கே இருக்குது. மறந்துடாதீங்க. அங்கே அருகாமையில் இருக்கிற, நான் சொல்கிற இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப பக்கங்கிறனால அவங்க அந்த மூணு சேலம், நாமக்கல், திருச்செங்கோடு இந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்க, கரூரில் இருக்கிறவங்களுக்கும் அது பக்கம்தான். அதனால் இவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு மறக்காமல் ஒரு முறை போயிட்டு வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே இருக்கிற அந்த அறுபது அடி நா நாகர் பாம்பை தரிசனம் பண்ணிக்கோங்க, நாகேந்திரன் தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதிகமான நன்மைகளை கொடுப்பாரு, அதிகமான நன்மைகள் கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் போயிட்டு வந்துடுங்க. பொதுவாகவே Vrischika rasi நேயர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்போ கட்டாயம் காளி தேவியோ ராகு பவானியோ வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை செஞ்சீங்களா அதிகமான நன்மைகள் தரும். அதை விட ரொம்ப முக்கியம் வலம்புரி விநாயகர். வலம்புரி விநாயகருக்கு தேங்காய் சாதத்தை நெய்வேத்தியமாக படைச்சிட்டு உங்கள் கையால் தானம் கொடுத்தீங்களா அதிகமான நன்மைகளை கட்டாயம் பெறலாம். வணக்கம் Sri Divine TV நேயர்களே. என்னப்பா முன்னதான் வணக்கம்னு ஆரம்பித்தேன், மறுபடியும் ஒரு வணக்கமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இந்த வணக்கம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்களா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்துக்காக தான் இந்த வணக்கம் நான் சொல்லியிருக்கேன். என்ன அப்படிங்கிறீங்களா, ராகு கேது பெயர்ச்சிக்காக சேலத்தில் ஒரு பிரம்மாண்ட யாகம் பண்ண போகிறேன். சேலத்தில் ஒரு பிரம்மாண்ட யாகம் நடக்கும். பன்னிரெண்டு ராசிக்காரருமே இதில் கலந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இதில் ஒரு அன்பு கட்டளை என்னென்னா, தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க மட்டும் இதில் கலந்துக்கோங்க. வியாபாரிகள், தொழில் பண்ணுறவங்க, சொந்தமாக தொழில் பண்ணுறவங்க மட்டும் இதில் கலந்துக்கலாம், அவங்களுக்கான மட்டும்தான். இதில் எத்தனை பேர் கலந்துக்கலாங்கிற ஒரு விஷயமும் சொல்லிடுறேன். இரநூத்தி முப்பத்தஞ்சு பேருக்கு மட்டும் கலந்துக்கலாம். ஓகேவா? இதற்கான கட்டணம் என்னங்கிறது நான் தெளிவாக சொல்லிடுறேன். இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் மட்டும் கலந்துக்கலாம். இதுக்கான கட்டணம் என்னங்கிறது என்னோட வாட்ஸ்அப் நம்பர், இதிலே நம்பர் கொடுத்துருப்பேன். வாட்ஸ்அப் நம்பர் சொல்கிறேன், வேணா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நேரம் அதிகமாகிறதுனால சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும், கீழே ஸ்கிரிப்டில் இருக்குது. இல்லைன்னா வரும்போதே பாருங்கள், அதில் நம்பர் வரும், வாட்ஸ்அப் நம்பர்னு வரும். இதில் டைட்டிலே பார்த்தீங்களா இருக்கும், பார்த்துக்கோங்க. அந்த நம்பருக்கு மெசேஜ் போடுங்க, நான் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு. அதில் கலந்துக்கும் போது ஃபஸ்ட்டு சொ சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னென்னங்கிறத நான் தெளிவுபடுத்துகிறேன். உங்களோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், ப்ளஸ் நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், நீங்கள் சொந்தமாக என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற விஷயம், உங்களுக்கு அந்த தொழிலில் என்ன மாதிரி விஷயங்கள் தேவை அப்படிங்கிற விஷயத்தையும் எழுதிடுங்க. இது ஒரு வித்தியாசமான, இந்தியாவிலலாம் உலகத்திலே புதிய மு முறையில் இந்த யாகம் நடக்குது. விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கலந்த ஒரு யாகமாக இது நடக்கும். கண்டிப்பாக கடவுளோட அனுகிரகமும் நடக்கும். உங்கள் அந்த இடத்துலயே நீங்கள் அந்த வைப்ரேஷனை உணரலாம். அந்த மாதிரியான ஒரு பூஜை தான் இந்த பூஜை. இந்த பூஜைக்கான மற்ற டீட்டெயில்கள் நீங்கள் இந்த விஷயத்தை அனுப்புனீங்களா கட்டாயம் நான் உங்களுக்கு அதில் என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுவேன். ஓகேவா? இதுக்கான கட்டணம் எல்லா விஷயமும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதை பப்ளிக்காக சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரகசியம் இருக்குது.
ரொம்ப அதிக கட்டணம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப குறைவான கட்டணம் தான். நீங்கள் எதிர்பார்க்குற அளவு கட்டணம் இருக்காதுங்கிறதுல நான் சொல்லிக்கிறேன். இந்த கட்டணம் அந்த பூஜைக்கான கட்டணம் தான். ஓகேவா? இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இணைக்க போகிறேன். ஓகேவா? இது என்ன ஒரு காலகட்டம்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி என்னைக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்களா, பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு நடக்குது. நீங்கள் என்னைக்குள்ளே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்களா, இந்த வீடியோ வந்த ஒரு ஒன் வீக்குக்குள்ளே நீங்கள் பண்ணிடணும். இதெல்லாம் யார் பார்த்துட்டு முதல்ல வர இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரை மட்டும்தான் என்னால் எடுத்துக்க முடியும். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர் முதல்ல யார் வரீங்களோ அவங்கள மட்டும்தான் நான் எடுத்துக்க முடியும். நீங்கள் தொழிலில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, தொழிலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி தேவைன்னு நினைக்கிறவங்க மட்டும் என் கூட இணைஞ்சிக்கலாம். நீங்கள் நம்ம இப்போ இல்லை, எப்போவுமே இணைஞ்சிக்கிட்டு இருக்கலாம். இந்த இரநூத்தி முப்பத்தஞ்சு பேரும் வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பாக நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஒரு வருஷத்துக்கு இந்த ஒன்றரை ராகு கேது பயிற்சியிலேருந்து அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் உங்களை நான் உங்கள் கூடயே தொடர்புல இருப்பேன். கண்டிப்பாக உங்களோட வெற்றியை நீங்கள் எல்லாத்துக்கூடயும் பகிர்ந்துக்கலாம். இதில் இந்த பூஜையில் கலந்ததுக்கு நான் இந்த நேரத்தில் இந்த கோலை நான் அச்சீவ் பண்ணிட்டேன், இந்த வெற்றியை அடைஞ்சிட்டேன், இந்த விஷயத்தை வந்து நான் இவ்வளோ சீக்கிரம் அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிறத நீங்கள் பப்ளிக்காக சொல்லலாம். அந்த அளவுக்கு தைரியமான ஒரு ஓப்பனான ஒரு விஷயம் தான் நான் பண்ண போகிறேன். அதனால தான் ஒரு குரூப் ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அந்த குரூப்பில் உங்களை எல்லாம் இணை இணைக்க போகிறேன். ஓகே, ஒரு குறைவான கட்டணம் மட்டும்தான். அங்கே என்னென்ன நடக்குங்கிறத நான் தெளிவுபடுத்திக்கிறேன். அங்கே ஹோமம் நடக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்களா நிறையா நன்மை தரக்கூடிய விஷயங்கள் உங்க நீங்கள் அந்த இடத்துலேயே உணரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களோட தொழிலுக்கான பவரை அங்கேயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் தொழிலுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை விஷயங்களும் கடவுள்கிட்ட நீங்கள் உடனே பெற்று வாங்குற அந்த அனுபவத்தை நீங்கள் தக்க வச்சுக்கலாம். இந்த ஹோமத்தின் மூலிமா தலை சிறந்த ஹோமம் பண்ணுற அவங்கள செலக்ட் பண்ணி ஒரு எத்தனை பேர், பத்து பேர் வராங்க, பத்து குருமார்கள் வராங்க. உங்களுக்கான பூஜைகள் அங்கே நடக்கும். இந்த பூஜையில் ஒரு நபர் மட்டும்தான் கலந்துக்கணும். அந்த பிஸ்னஸ்மேன் யார் பேரில் கம்பெனி இருக்குதோ, ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், யார் ஓனரோ அவங்க தான் கலந்துக்க முடியும். யார் சைனிங் அத்தாரிட்டி இருக்கோ அவங்க தான் கலந்துக்க முடியும். இது முழுக்க முழுக்க தொழில் பண்ணுறவங்களுக்கான ஒரு ஹோமம். இது புதிய முறையில் நாங்கள் பண்ண போகிறோம். அதுதான் என்னோட ஃபஸ்ட்டு சந்தோஷமான விஷயம். இந்த ஹோமம் மிக சிறந்த ஒரு ஹோமமாக இருக்குங்கிறதுல நான் நம்புகிறேன். உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தால் கட்டாயம் வாட்ஸ்அப்பில் நான் தொடர்பு கொள்ளுங்க. கட்டாயம் நம்ம தொழிலில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை, மிக பிரம்மாண்டமாக இந்த ஒன்றரை வருஷத்தில் ஜெயிக்க போகிறோம். நன்றி நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இது தெரியணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஒவ்வொரு வீடியோவையும் மறக்காமல் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா டிவைன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.